Friends, welcome back to my channel Nurses Guide mini. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இது இது வந்துட்டு திண்டுக்கல் மாவட்டம் மருத்துவ மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறையிலேருந்து வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, மாவட்ட சுகாதார அலுவலகம், நகர்ப்புற அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நலவாழ்வு மையங்களில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஜாப் ரெக்ரூட்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தேதி பார்த்தீங்கன்னா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. போஸ்ட் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கம் அக்கௌண்ட் ஆஃபீஸருக்கு வந்து பிகாம் ஆர் எம்காம் படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். வித் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். வித் உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும். அதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் தௌசண்ட் பெர் மந்த்து. ஒரு போஸ்ட் இருக்குது. ஏஜ் லிமிட் தேர்ட்டி ஃபைவ் சொல்லியிருக்காங்க. போஸ்ட் பார்த்தீங்கன்னா Audiologist and speech therapist பார்த்தீங்கன்னா Bachelor of Audiologist and speech language pathology படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து twenty three thousand per month. ஒரு போஸ்ட் இருக்குது. ஏஜ் லிமிட் தேர்ட்டி ஃபைவ் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் பார்த்தீங்கன்னா Bachelor or master degree in occupation therapy முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட். ஒரு போஸ்ட் இருக்குது. வந்து ஃபார்ட்டி இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் போஸ்ட் லெபரட்டரி டெக்னீஷியன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு பிஎஸ்சி மெடிக்கல் லேப் டெக்னாலஜி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். தௌசண்ட் சேலரி, டூ வேக்கன்ட் இருக்குது. தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து ஏஜ் லிமிட் சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்துட்டு சிக்ஸ் வேக்கன்ட் வந்து கொடுத்துருக்காங்க எல்லா போஸ்ட்லையுமே. ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய கடைசி தேதி வந்துட்டு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்ளிகேஷன் ஃபார்மோட என்னென்ன அட்டாச்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு ஜெராக்ஸு, உங்களோட நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் ஜெராக்ஸு, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்கான ஜெராக்ஸ், சிறப்பு தகுதி சான்றிதழ் மற்றும் இதர சான்றிதழ் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கான ஜெராக்ஸு, இது எல்லாமே அப்ளிகேஷன் ஃபார்மோட சென்ட் பண்ணணும். நீங்கள் சென்ட் பண்ணக்கூடிய கடைசி தேதி வந்துட்டு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்ளிகேஷன் சென்ட் பண்ணக்கூடிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், மீனாட்சிநாயக்கன்பட்டி, Dindigul six two four zero zero two. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணணும். ஜாப்க்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட two recent passport size colour photograph வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து டேட் ஆஃப் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட ரெசிடென்ஸ் ஆஃப் ப்ரூஃபுக்காண்டி nativity certificate or voter I D or Aadhaar card or ration card வந்து கேட்டிருக்காங்க. கேரக்டர் அண்ட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாமே ஜெராக்ஸ் எடுத்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மோட சேர்த்து அட்டாச் பண்ணிவிட்டு, பின் பண்ணிவிட்டு, உங்களோட செல்ஃப் சைன் போட்டு, உங்களோட ஃபோட்டோ ப்ளேஸ் பண்ணிவிட்டு நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே போய் சேர்கிற மாதிரி அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இது மாதிரி பேராமெடிக்கல் அப்டேட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.